நீதிமொழிகள் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினொன்றாம் இறைவார்த்தை. நேர்மையாளரின் குடும்பம் தழைத்தோங்கும் என்ற ஆசீர்வாதத்திற்காய் நன்றி இயேசுவே. இயேசுவே எம் மீட்பரே, உம் மக்கள் எப்பொழுதும் நீதியிலும் நேர்மை நிலைத்திருக்க செய்வீராக. எல்லா தருணங்களில் உண்மைக்கு சான்று பகரக்கூடிய மனநிலையை கற்றுக்கொள்வார்களாக. இயேசு ஆண்டவரே, தலைமுறை தலைமுறையாய் அவர்கள் குடும்பம் தழைத்தோங்கிற ஆற்றல் அருள்வீராக. பணித்தலங்களில் தொழிலில் நேர்மையாய் வாழ்ந்து நேர்மையாளருக்குரிய பரிசை பெற்றுக்கொள்வார்களாக. ஒருபோதும் தீமைக்கு உடன் போகாது நேர்மையை காத்துக்கொண்டு அதன் மூலமாக வரக்கூடிய ஆசிரியரை பெற்று மகிழ பண்ண வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.